ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பன்னீர் புர்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி பெரிய வெங்காயம் ஒன்று குட்டி குட்டியாக கட் பண்ணி அந்த எண்ணெயில் வதக்கிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இதோட இஞ்சி பூண்டு சோம்பு மூணு சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டை அதையும் இந்த வெங்காயத்தோட சேர்த்து பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போது ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று குட்டி குட்டியாக கட் பண்ணி கல்லுப்பு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா தக்காளி மசிய வதக்கிக்கலாம். நல்லா தக்காளி மசிஞ்சிருச்சு. இது கூட மிளகாத்தூள், மல்லித்தூள், கறி மசாலா இது சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இப்போ மசாலா வடை போகிற வரைக்கும் வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். இந்த பன்னீர் வந்து நான் வீட்டிலேயே செஞ்சது. பன்னீர் எப்படி செய்வதுன்னு இந்த சேனல்லேயே வீடியோ இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போ மசாலாலாம் கொதித்து குழம்பு ரெடி ஆனோடனையும் நம்ம பன்னீர் சேர்த்திக்கலாம். நல்லா உதிர்த்து விட்டு பன்னீர் ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வெந்துடும். சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டால் சுவையான பன்னீர் புர்ஜி ரெடி ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ கிரேவியாட்டம் பன்னீர் புர்ஜி ரெடி ஆகிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.